அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 105, மிகை பாடல் 2, செய்யுள் 104. ஒருவன் அறிவானும் எல்லாம் யாதொன்றும் ஒருவன் அறியாதவனும் ஒருவன் குணன் அடங்க குற்றமுளானும் ஒருவன் கணன் அடங்க கற்றானும் இல். எல்லா கலைகளையும் அறிந்தவன் ஒருவனும் இல்லை, எதனையும் தெரியாதவனும் ஒருவனும் இல்லை, நல்ல பண்பு இல்லாத குற்றமே உடையவன் என்று ஒருவரும் இல்லை, எல்லாவற்றையும் கற்றுவிட்டவனும் இல்லை என்று சொல்லுகிற செய்யுள். எல்லா கலைகளையும் ஒருவன் அறிந்திருக்கிறான் என்று சொல்லுவது ஒத்து வராது. அதே போல அவன் அடிமுட்டாள், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லுவதும் தவறு. அவனிடம் குற்றமே இல்லாமல் குணம் மட்டுமே இருக்கிறது என்று ஒருவனையும் சொல்ல முடியாது. அதே போல எல்லாவற்றையும் கற்றுணர்ந்தவன் இவன் என்று யாரையும் குறிப்பிட முடியாது என்று சொல்லுகிற செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். ஒருவன் அறிவானும் எல்லாம் யாதொன்றும் ஒருவன் அறியாதவனும் ஒருவன் குணன் அடங்க குற்றமுளானும் ஒருவன் கணன் அடங்க கற்றானும் இல். நன்றி, வணக்கம்.